வழிபடலாம். நமக்கு அந்த நாள் முழுவதும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. வருடத்தோட முதல் நாள் நீங்கள் எவ்வளோ எப்படி நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கீங்களோ அந்த நாள் மாதிரியே உங்கள் வருடம் முழுவதும் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள்கிட்ட கரும்பு கிடச்சா கரும்பு வச்சுக்கலாம், இல்லைன்னா கரும்பு பால் வச்சுக்கலாம். கரும்பு போல் நம்ம வாழ்க்கையும் தித்திக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் குளித்து முடிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் காலையில் ஒரு சிம்பிளாக சர்க்கரை பொங்கல், பால் பாயசம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைச்சி விளக்கேற்றிக்கலாம். கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் அந்த நாள் முழுவதும் எப்படி செலிப்ரேட் பண்ணுமோ அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணிக்கோங்க. சித்திரை அன்னைக்கு ஐ ஆறு சுவை அறுசுவை உணவு சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. இனிப்பு, கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு எல்லாமே இந்த வேப்பம்பூ பச்சடி, மாங்காய் பச்சடி இந்த மாதிரி எல்லா பொருளையுமே அன்றைக்கே நம்ம உணவில் சேர்த்துக்கணும். உங்கள் குழந்தைக்கு அன்னைக்கு கை நீட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு பேசுகிறது வழக்கம். பெரியவங்க சின்னவங்களுக்கு கா.